வணக்கம், நான் உங்கள் சபரி டூரிசம். இப்போ நம்ம பார்க்க போகிறது கன்னியாகுமரி மாவட்டத்தை பற்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னியாகுமரி மாவட்டம் இந்தியாவின் தென்கோடி முனையில் உள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஊர் நாகர்கோவில், தக்கலை, குளிச்சல், முப்பந்தல், பெருங்குடி, ஆரல்வாய்மொழி, சுசீந்திரம், மார்த்தாண்டம் போன்ற பகுதி உள்ளது. அதாவது தமிழகத்தில் அதிகமாக ரப்பர் தோட்டம் உள்ள மாவட்டம் பார்த்திங்கன்னா கன்னியாகுமரி. தேயிலை தோட்டம் பார்த்தா கன்னியாகுமரி. காற்றாலையும் பார்த்தா கன்னியாகுமரி. அதிக மீன்பிடி தொழில் பார்த்திங்கன்னா கன்னியாகுமரி. கன்னியாகுமரி தமிழகத்தில் கல்வி அறிவில் முதல் மாவட்டமாக இருக்குது. 10th 12th காலேஜில் இருக்குது. கல்வி முன்னேற்றம், தொழில் முன்னேற்றம் அதிகமாக. தென்னை மரங்கள் அதிகமாக இருக்கும், மாமரம் அதிகமாக இருக்கும். அதிகமாக பார்த்திங்கன்னா பன்றி பண்ணைகள், ஆட்டு பண்ணைகள் அதிகமாக இருக்கும் கன்னியாகுமரியில். கன்னியாகுமரி செல்வ செழிப்பான ஒரு மாவட்டம். முப்பந்தல், பெருங்குடி, ஆரல்வாய்மொழியில் காற்றாலை நிலையம் உள்ளது. கன்னியாகுமரியில் வந்து கடல்நீர் குடிநீர் திட்டம்லாம் மாற்றிருக்காங்க. அதிகமாக விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குற மாவட்டம் கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டம் பார்த்திங்கன்னா ஒரு ஃபேமஸான கோயில், ஒரு நாகர் கோயில் இருக்குது. ஸ்னேக் டெம்பிள் ஒன்று இருக்குது கன்னியாகுமரியில். கன்னியாகுமரியில் பார்த்திங்கன்னா அதிகமாக உப்பளம் தொழில்கள் பண்ணுறாங்க கன்னியாகுமரி. கன்னியாகுமரி எந்தெந்த மாவட்டம் எல்லை தொடர்பில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி, தென்காசி, கேரளா. கேரளா வந்து இயற்கை சூழல் விவசாயம் கொண்ட மாவட்டம் கேரளா மாவட்டம். கேரளா மாநிலம் வந்து இயற்கை விவசாயம் தான். அது மாதிரி தமிழகம் கன்னியாகுமரி பார்டரில் தமிழ்நாடு கன்னியாகுமரி பார்டரில் அதிகமாக பார்த்திங்கன்னா விவசாயம் அதிகமாக பண்ணுவாங்க. அதிகமாக ரெண்டு எக்ஸ்போர்ட் நடக்கும். அதுமாரி கன்னியாகுமரி இருக்கிற மலைகள்லாம் வந்து எம்சன்னா வந்து நிறைய கனிம வளங்கள் நிறைந்தது. அந்த கன்னியாகுமரியில் இருக்கிற அதிகம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மீன்கள், கோலா மீன், சுறா மீன், வஞ்சர மீன் போன்ற மீனுங்களை ஃபாரின் எக்ஸ்போர்ட்டும் பண்ணுறாங்க கேரளாவில். கன்னியாகுமரியிலும் பண்ணுறாங்க. கன்னியாகுமரி அதிகம் பார்த்திங்கன்னா செல்வ செழிப்பான ஒரு மாவட்டம். கேரளா மாநிலமும் கன்னியாகுமரி மாவட்டம் அதிகமாக தொடர்பில் இருக்கும். கன்னியாகுமரியில் மலையாளம் பேசுகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க, தமிழ் பேசுகிறவங்களும் இருக்காங்க, அப்போ அரேபியா மொழி பேசுகிறவங்களும் இருக்காங்க அங்கே. கன்னியாகுமரி வந்து சிறந்த மாவட்டம். கன்னியாகுமரி பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி நீர்வீழ்ச்சிலாம் இருக்குது. நீர்வீழ்ச்சி, மலைகள் அதிகமாக பார்த்திங்கன்னா ரப்பர் தோட்டம், தேயிலை தோட்டம் கூட இருக்குது. மூங்கில் மரங்களும் இருக்குது. சவுக்கு மரம் ஃபேமஸ் கன்னியாகுமரியில். கன்னியாகுமரி செல்வ செழிப்பான ஒரு மாவட்டம் கன்னியாகுமரி. தமிழ்நாட்டின் மிக பொருளாதார மாவட்டத்தில் ஒரு மாவட்டம்னா கன்னியாகுமரி. தமிழ்நாட்டில் அதிகமாக தென்னை உற்பத்தி முதலீடு வகிக்குது, மீன் உற்பத்தியில் முன்னணியில் இருக்குது. அதுமாரி பார்த்திங்கன்னா துணி, ஜரிகை, பட்டில் கூட கொஞ்சம் ஓரளவு தறி நெய்கிற கன்னியாகுமரியில் இருக்காங்க. யார் யார் கன்னியாகுமரி மாவட்டம் பிடிக்குமோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் Sabari tourism 1995.